மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். 5, 7, 9 பார்க்கிறார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குரு பகவான் மட்டும்தான் சனி 10 வருகிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. சார் பிரபலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் சார். 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது பிரபலம் யோகத்தை தருகிறார். என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஃபோன் பண்ணி கேட்குறோம், இந்த மாதிரி அவருக்கு மஞ்சகாமால வந்துருச்சு. அவர் ஃபோன் பண்ணி அவர் மருந்து பச்சளை மருந்துலாம் கொடுக்குறாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ சார், நீங்கள் எங்கே இருக்கீங்க? இந்த மாதிரி வாலாஜால இருக்கேன், உங்கள் பேர் மகேஷ். ஏன்னா மஞ்சகாமாலம் மகேஷ் மஞ்சகாமாலம் மகேஷ்னு அவரை கூப்பிடுவாங்க, மஞ்சகாமாலம் மருந்து தர்றதுனால. அப்போ நான் கேட்குறேன், சரி சார் நாளைக்கு உங்கள் லொக்கேஷன் மேப் அனுப்புங்க, என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவருக்கு மருந்து கொடுத்துருங்க, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படுவானா, வாலாஜா பஸ் ஸ்டாண்டில் இறங்கி யார்கிட்ட வேணால் மஞ்சகாமலம் மகேஷ்னு கேளுங்க, கூட்டு வந்து குழந்தை கூட கூட்டு வந்து விட்டுருவோம் சார். அப்போதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம பெரிய யூடியூப்லாம் பேசுகிறோம், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது சார். 10ஆம் வீட்டில் சனி பகவான் வந்தால் மஞ்சகாமலம் மருந்து விற்றா கூட நீங்கள் ஃபேமஸ் ஆயிடலாம். சனி பகவான் மொத்தத்தில் உங்களை ஃபேமஸ் ஆகணும். அது இப்படி எப்படி ஃபேமஸ்லாம் கிடையாது, ஏதோ ஒன்று பண்ணி உங்களை ஃபேமஸ் ஆக்கிறார். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அரசியல் பிராப்தி, அரசியல் பெரிய பிரபல யோகத்தெல்லாம் தரார். 10க்குடைய சனி பகவான் 10ல சனி பகவான் தொழில்கள் பெருகுகிறது. பல பல விஷயங்கள், பல தொழில்கள் நீங்க செய்றீங்க. ராசியில குரு பகவான் இருக்கிறார், 5 பார்க்கிறார், குழந்தை பிராப்தியை கொடுக்கிறார், 7 பார்க்கிறார், புத்திர உங்களுக்கு வந்து திருமணத்தை செஞ்சு வைக்கிறார், 9ங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், அடி தூள் பண்றார். இந்த வருஷம் யாருக்கெல்லாம் கல்யாணம், குழந்தை பிறக்கலையோ குழந்தை பிறக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது. சரி ஆர்டரை மாத்தி சொல்றேன், கல்யாணம் ஆக போகுது, குழந்தை பிறக்க போகுது, அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்தை அதிர்ஷ்டத்தை பார்த்துடுறார். அதிர்ஷ்டத்தை பார்க்கும்போது ஒரே ஜாலி தான், ஒரே சந்தோஷம்தான். அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, அந்த மாதிரிலாம் சபத கியூலா நீங்கள் எது எதெல்லாம் வந்து சபதமோ யாரை ஜெயிக்கணுமோ அவங்கெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. இந்த வருடம் உங்களோட வருடம். தொழில்னா நீங்க தான். அடுத்து கடகராசிக்காரர்கள். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு 100க்கு 300 மார்க் அடி தூள் பண்ண போறீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2ஆம் இடத்திலே குரு பகவான். காசு பணம் துட்டு மணி மணி. 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பணம் கொட்ட போறார் சார். பொதுவாகவே வந்து குரு பகவான்னாலே ஃபினான்ஸ். யாரெல்லாம் வந்து பண விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா சார்? நான் எல்லாம் எல்லாருமே கஷ்டம் தான் சார் போடுறோம். கரெக்டு தான். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காது. இப்போ கஷ்டத்தில் சாதாரண கஷ்டம் ரொம்ப மோசமான கஷ்டம் இருக்கு. இந்த ரிஷபராசிக்காரர்கள் போன வருடம்லாம் ரொம்ப படாதபடி எல்லாரையும் சபா கூப்பிடுறாங்க, நமக்கு மட்டும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்மளும் என்னென்னமோ பில்டப் பண்ணி பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து சிங்கப்பூரில் இருக்கேன், அடுத்த வாரம் அமெரிக்கா போயிட்டு அப்படியே மலேசியா வந்துடுறேன். இல்லை இல்லை பரவாயில்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் வர வேணாம், ஷூட்டிங்கை தள்ளி வச்சுட்டாங்கன்றுவாங்க, அவ்வளோதான். என்னென்னமோ பிட்டப்பட்டு பார்த்தாலும் நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கிறோன்னு நினைச்சா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த உங்களை எல்லாரையும் ஒரு இதாக வச்சு சம்பாதிச்சுட்டு இருந்தவங்களாம் இனிமே என்ன ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களால் நீங்கள் கெயின் ஆவீங்க. மற்றவர்களால் நம்ம கூட சம்பாதிக்கலாமாங்கிறத இன்னைக்கு தான் தெரிஞ்சுப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, நான் அதெல்லாம் படிக்கலையே. நம்ம பொதுவாக படிக்காத மேத அது வேற விஷயம். நான் உண்மையிலே படிக்கிற பசங்களை சொல்கிறேன் சார். ஒரு சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேன், அந்த மாதிரி தான், எந்த பயமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் படிக்கிற பசங்க கவலை பண்ணும், உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது யாரெல்லாம் படிக்கிற பசங்களுக்கோ அவங்களுக்கெல்லாம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் போன்றவர்கள்லாம் பாஸ் ஆவீங்க. இது வரைக்கும் நான் வந்து ஃபெயிலே ஆகிட்டு இருந்தேன் குருஜினா கூட இந்த வருஷம் பாஸ் ஆயிருவீங்க சார். சில பேருக்கெல்லாம் தெய்வம் வந்து பார்த்து கை தூக்கி விட்டு பாஸ் பண்ணி விட்டாதான் உண்டு. அப்படி யோகம் உடையவங்கெல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாத்தியார் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேப்பரை திருத்தினாலும் அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரை திருத்தும் போது அவருக்குன்னு ஒரு கோட்பாடு வச்சிருக்காரு. எந்த பெரிய பேப்பராக இருந்தாலும் சரி, அந்த பேப்பருக்கு 2 mark 1 mark 2 mark 1 mark 2 mark 1 mark, மொத்தத்தில் கூட்டி பார்த்தா 40 மார்க். 95 எழுதினா இருந்தாலும் அதே 40 மார்க் தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல விஷயம், எவனா ஃபெயிலாக போனவன் ஒரு 10 மார்க் எழுதினா இருந்தாலும் அவர்கிட்ட போனால் பாஸ் ஆயிடலாம். ஏன்னா 40 மார்க் போட்டுவார். எது போட்டாலும் 2 2 1 1 2 2 2 கூட்டி பார்த்தா 40 வந்துடும். இப்போ ஒரு இன்னொரு பேராசிரியர் சொல்ல, யோ பார்த்து திருத்தியா, நீ பாட்டுக்கு திருத்துற, அப்படியே எல்லா பேப்பரும் 40 மார்க்கே போட்டு வச்சிருக்கியே அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, ஒருத்தர் வர்றார் எக்ஸாம் சூப்பரண்டன். நான் இந்த மாதிரி ஒசூர்லேருந்து வரேன் சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து தவறுதலாக பேப்பரை திருத்திட்டாங்க, எங்களோட 2 தெலுங்கு பேப்பர் உங்கள்கிட்ட வந்துருச்சு, உங்களோட 2 தமிழ் பேப்பர் எங்கள்கிட்ட வந்துருச்சு, இந்தாங்க உங்கள் 2 தமிழ் பேப்பரை திருப்பி கொடுத்துருவோம், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பேப்பரு, எங்கள் தெலுங்கு ஸ்டூடெண்ட்ஸ் பேப்பரை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நியாயமாக திருப்பி தரணுமா இல்லையா? போய் பார்த்தா நம்மளால் அதையும் திருத்தி 40 மார்க் போட்டு வச்சுட்டாரு. நம்மளால் படித்தாதானே, யார் வாத்தியார் சொல்கிறேன், திருத்தி 40 மார்க் 40 மார்க். இப்போ சூப்பரண்டன்ட்டுக்கு ஒரே அசிங்கமாக போயிடுச்சு. ஓ, இதை கொண்டு போய் நான் எப்படி அவன்கிட்ட கொடுப்பேன், தமிழ்நாட்டில் இருந்துட்டு தெலுங்கு பேப்பரை திருத்தி வச்சிருக்கேன். சரிட்டு அந்த பேப்பர் எடுத்துகிட்டு போயிட்டு, இந்தாங்க ஒரு தவறுதல் நடந்து போச்சு, இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் சகஜம் தான்ட்டு அதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு யார் இந்த பேப்பரை திருத்தினது, இவ்வளோ பர்ஃபெக்டா திருத்திருக்காரு, தெலுங்குல பெரிய வித்வானா இருப்பார் போல இருக்கு, கூப்பிட்டு அவருக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரண்டன்ட்டுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது இந்த நாட்டுல.
சார் நமக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா நம்ம எது பண்ணாலும் அது பாஸ் ஆயிரும். சில பேர் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று எழுதி வைப்போம், அதை கரெக்டான ஆன்சராக இருக்கும். எறும்பை ஊற விட்டு சூஸ் the best answer எழுதுனவங்களாம் இருக்கேன் சார். அந்த எறும்பு எங்கே நிற்குதோ அந்த இடத்துல நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி இந்த பிஎஸ்ஆர்பி எழுதுறவங்கலாம் உண்மையிலேயே எழுதி சொன்னால் தான் தெரியும் லட்சணம் என்னன்னு. சூஸ் the best ஆன்சர்லேயே வண்டி ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் படிநிலையில் ஏற்றம் தருகிறார். ஐஏஎஸ் படித்தவன், ஐபிஎஸ் படித்தவன்னா அடுத்த லெவல் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை தருகிறார். இந்த வருஷம் நீங்க பாஸ் ஆயிருவீங்க. நான் சொன்ன மாதிரி புழுக்களை பாஸ் ஆனாலும் சரி, உண்மையிலே பாஸ் ஆனாலும் சரி, எனிவே நமக்கு என்ன படிக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் நம்ம செய்கிற வேலை. நான் கூட தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். நானும் அந்த வேலையை பார்க்குறேன். நான் ஜோதிடம் தானே சொல்கிறேன். இங்கே படித்தவன்லாம் படித்தவன் வேலையாக பார்க்குறான், ஏதோ ஒரு வேலை. ஸோ இப்போ ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு அடுத்த நிலையை கொடுக்கிறார். பொன்னார் மேனியன், பணம், விரலெல்லாம் பணம். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உடம்பை பார்த்துடுறார். உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியா போச்சு. ஏழாம் பார்வையா எட்டை பார்த்துடுறார். உங்களுடைய தனப்பிராப்தி இன்க்ரீஸ் பண்ணிட்டார். தனப்பிராப்தி, அசையா சொத்துக்கள், வீடு, மாடு, மனை, பத்திரம் எல்லாம். அடுத்து 11ஆம் இடத்தை பார்த்துறார். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? உங்களுடைய லாபஸ்தானத்தை அதிகப்படுத்திட்டார். சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு, டாப் டக்கரா இருக்கு. ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் இப்ப நான் சொன்ன மாதிரி தான் அடிச்சு தூள் பண்ணி எப்படியா பாஸ் பண்ணிடுவீங்க, கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. பண விஷயமா அப்படிதான். இப்ப நான் சொன்ன அதே கான்செப்ட் தான். எதையோ ஒண்ணு பண்ண போக ஷேர் மார்க்கெட்ல எதையோ ஒண்ணு வாங்க போக இது டபுள் லக்காயி 4000 ரூபாய் பொருள் 8000 ரூபாய்க்கு வித்துரும். உங்க ராசி தான், எல்லாம் ஒரு ராசி தான். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களாம் பொற்காலம் தாராளமா பண்ணுங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு 100க்கு 200 மார்க்.